அன்பின் ஆண்டவரே, மீண்டுமாக இந்த நாளுக்காக நன்றி சொல்லுகின்றோம். உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கின்ற பொழுது உம்முடைய நிறைவான பேர் அருளை எங்களுக்கு தந்தருளி தூய ஆவியானவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ள நீர் எங்களுக்கு அருள் செய்யும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அன்புக்குரியவர்களே, இந்த காலை நேரத்திலே உங்கள் அனைவரையும் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களையும் தோத்திரங்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இந்த நாளிலேயும் கூட பல பணிகளின் நிமித்தமாக நாளைய தினத்திலே நமக்கு நடைபெற இருக்கின்றதான குருத்தோலை பவனி மற்ற காரியங்களுக்காக நாம் உற்சாகமாக ஒழுங்கு செய்யப்பட்டு அதில் உற்சாகமாக நாம் பங்கு பெறுவதற்கு கடவுள் நமக்கு துணை செய்வாராக. இந்த நாளிலேயும் கூட ஒரு புதிய உவமையின் வழியாக கடவுள் நம்மோடு கூட பேச வேண்டும் என்று சொல்லி ஜெப நிலையிலே நாம் கடவுளுடைய வார்த்தைக்காக காத்திருந்து இந்த நாளினுடைய வார்த்தைகள் நமக்கு எதை சுட்டி காட்டுகின்றது என்கின்ற அந்த சிந்தனையோடு கூட நாம் கடந்து செல்ல கர்த்தர் நமக்கு கிருபை தந்தருள்வாராக. லூக்கா எழுதிய நற்செய்தி நூல் இருபத்தி ஓராவது அதிகாரம் வசனங்கள் இருபத்தி ஒன்பதிலிருந்து முப்பத்தி மூன்று அடங்கிய திருவசனங்களை இந்த நாளினுடைய தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொள்வோம். இருபத்தி ஓராவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதிலிருந்து முப்பத்தி மூன்று அடங்கிய திருவார்த்தைகள். இயேசு அவர்களுக்கு மேலுமாக ஒரு உவமையை சொல்லுகின்றார். அந்த உவமை அத்திமரத்தை குறித்ததான ஒரு உவமை. ஒருவேளை உவமைகளின் வழியாக கடவுள் இயேசுவானவர் பேசுகின்ற பொழுது பல உவமைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கும் அங்கே இருக்கின்றதான இறை மக்களுக்கும் போதிக்கின்ற ஒரு காட்சி பல நாட்களாக நாம் அதை சிந்தித்து கொண்டு வருகின்றோம். ஒருவேளை அதிகமாக பயன்படுத்தக்கூடியதான ஒரு உவமை எது என்று சொன்னால், அத்திமரத்தையும் திராட்சை ரசமோ அல்லது திராட்சை செடியை வைத்து அதிகமாக உவமையின் வழியாக நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பல இடங்களிலே உவமையின் வழியாக மக்களோடு கூட எடுத்துரைக்கின்ற ஒரு காட்சி இந்த நாளிலே நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த லெந்து நாட்களிலே இந்த அத்திமரம், திராட்சை ரசம், திராட்சை கொடி, திராட்சை செடி இப்படியாக அந்த செடிகளை வைத்து அதிகமாக இயேசுவானவர் உவமையின் வழியாக பேசுகின்ற காட்சியை இந்த நாட்களிலே நாம் சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். ஏன் இந்த அத்திமரத்திற்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கின்றார், அல்லது எதற்காக அந்த திராட்சை செடிக்கு அவ்வளவு முக்கியத்துவத்தை ஆண்டவர் கொடுக்கின்றார் என்று சொன்னால், மிக சிறப்பாக நாம் பார்க்கலாம். எடுத்தவர்கள் வாசிக்கலாம். ஒன்று ராஜாக்களின் புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம். ஒன்று ராஜாக்கள் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை ஒருவர் வாசிப்போம். சாரி, ரெண்டு ராஜாக்கள் வாசிங்க. ரெண்டு ராஜாக்கள். ஆ ம் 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 ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் தானே? இல்லை, நான் சொல்றேன் பாருங்க. ஒருவேளை அதனுடைய ரெஃபரன்ஸ் வந்து இயேசுவானவர் இந்த இடத்துல இந்த அத்திமரத்தை குறித்து நமக்கு சுட்டி காட்டுகின்ற பொழுது, இந்த அத்திமரம் என்பது ஒரு ஆசீர்வாதத்தின் அடையாளமாக இது காணப்படுகின்றது. செல்வத்தை அடையாளப்படுத்துகின்ற ஒரு மரமாக இது இருக்கின்றது. அதனால அத்திமரத்தை மிக அழகாக இயேசுவானவர் தம்முடைய ஓமையின் வாயிலாக இங்கே சொல்லுகின்றார். மீகா மீகா நான்காவது அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிப்போம். மீகா தீர்க்கதரிசியின் புத்தகம் நான்காவது அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிக்கலாம்.
அவனவன் தன் தன் திராட்சைச் செடியின் நிழலிலும்
அவனவன் தன் தன் திராட்சை செடியின் நிழலிலும்
தன் தன் அத்திமரத்தின் நிழலிலும் பயப்படுத்துவார்கள் இல்லாமல் உட்காருவான்.
ம் ம் ம்
தேவனுடைய கண்களில் மாம்சத்தை
அப்ப இங்கே பார்க்கின்ற பொழுது இன்னொரு அடையாளத்தை அத்திமரத்தின் வழியாக நமக்கு சிறப்பாக சுட்டி காட்டுகின்றார். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, it is not only a symbol of prosperity, it is also a symbol of protection. இல்லை, பாதுகாப்பின் ஒரு சின்னமாகவும் இந்த அத்திமரம் மிக அழகாக நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அத்திமரம் என்பது ப்ராஸ்பரிட்டினுடைய அடையாளம் மட்டுமல்ல, செல்வங்களை கொழிக்க செல்வங்களை அடையாளப்படுத்துகின்ற ஒரு செடி மட்டுமல்ல, மாறாக இது நமக்கு மிக அழகாக சுட்டி காட்டுகின்றது. பாதுகாப்பின் ஒரு அடையாளமாகவும் இது அத்திமரம் நமக்கு காணப்படுகின்றது. அவர்களுள் ஒவ்வொருவரும் தம் திராட்சை தோட்டத்தின் நடுவிலும் அத்திமரத்தின் அடியிலும் அமர்ந்திருப்பார்கள். அவர்களை அச்சுறுத்துவர் எவரும் இல்லை, ஏனெனில் படைகளின் ஆண்டவரது திருவாய் இதை மொழிந்தது. ஒருவேளை அன்புக்குரியவர்களே, மூன்றாவதாக இந்த அத்திமரம் என்பது எதை நமக்கு குறிக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கின்ற பொழுது, சகரியா தீர்க்கதரிசியின் புத்தகம் மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். சகரியா மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம். அந்நாளிலே ம் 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 இங்கே மிக அழகாக ஆண்டவராகிய கடவுள் செகரியா தீர்க்கதரிசியின் புத்தகம் மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலே சொல்லுகின்றார். இந்த அத்திமரம் எதை உணர்த்துகின்றது என்று சொன்னால், it is a symbol of peace. இல்ல, இளைப்பாறுகின்ற ஒரு இடமாக இந்த அத்திமரம் காணப்படுகின்றது. திராட்சை செடியும் அப்படிப்பட்டதான ஒரு நிலையிலே தான் காணப்படுகின்றது. முதலாவதாக இந்த அத்திமரம் என்பது it is a symbol of prosperity, செல்வ செழிப்பினுடைய அடையாளமாக அது காட்சியளிக்கின்றது. அதே சமயத்திலே இந்த அத்திமரம் என்று சொல்லுகின்ற பொழுது it is a symbol of protection, பாதுகாப்பின் ஒரு அடையாளமாக சின்னமாக அது விளங்குகின்றது. அதே சமயத்திலே நமக்கு இளைப்பாறுகின்ற ஒரு இடமாகவும் நமக்கு ஆறுதலை சமாதானத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு இடமாக இந்த அத்திமரம் இருக்கிறது. அப்ப எதற்காக இந்த அத்திமரத்தை ஆண்டவர் அதிகமாக பயன்படுத்துகின்றார் இல்ல, நமக்கு மிக அழகாக நமக்கு இந்த பகுதி நமக்கு சுட்டி காட்டுகின்றது. ஏன் இயேசுவானவர் அதிகமாக அத்திமரத்தையும் திராட்சை செடியையும் அல்லது திராட்சை பழத்த ரசத்தையும் அதிகமாக உவமைகளாக பயன்படுத்துகின்றார்? ஏனென்று சொன்னால் இது ப்ராஸ்பரிட்டியின் அடையாளம், இல்ல சமாதானத்தின் அடையாளம், பீஸின் அடையாளம், அதே சமயத்துல பாதுகாப்பின் அடையாளம், ப்ரொடெக்ஷனுடைய அடையாளமாக இது காணப்படுகின்றது. ஒருவேளை முழுவதுமாக இதை மூன்றத்தையும் ஒன்றாக இணைத்து நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அத்திமரமும் திராட்சை செடியும் எதை குறிக்கின்றது? இஸ்ரவேல் மக்களை இது சிறப்பாக அடையாளப்படுத்துகின்றது. It denotes the people of Israelites. அந்த இஸ்ரவேல் மக்களினுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளையும் அது அடையாளப்படுத்துகின்ற ஒரு காட்சியாக இந்த பகுதி இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, ஒருவேளை அநேக இடங்களிலே இயேசுவானவர் இந்த அத்திமரத்தை பார்த்து ஓமையின் வழியாக நம்மோடு கூட பேசுகின்றார். ஒரு இடத்துல இயேசுவானவர் அந்த அத்திமரத்தை என்ன பண்ணுவார்? சபிப்பார். இந்த அத்திமரத்திலே எந்த ஒரு பழத்தையும் நான் காணவில்லையே. அந்த உவமையும் நாம் கடந்த நாட்களிலே நாம் சிந்தித்திருப்போம். எந்த ஒரு பழத்தையும் நான் காணவில்லையே, நான் பசியோடு கூட இருக்கின்ற பொழுது எனக்கு எந்த ஒரு பசி ஆற்றுவதற்குரியதான பழங்களும் எனக்கு கிடைக்கவில்லையே என்று சொல்லி அந்த அத்தி மரத்தை என்ன பண்றாரு? சபிக்கின்றார். ஒருவேளை இஸ்ரவேல் மக்களினுடைய வாழ்விலே இந்த அவர்களுடைய வாழ்க்கை என்பது எந்த ஒரு பழத்தையும் அது கொடுக்கவில்லை. இயேசுவானவரிடத்திலிருந்து எல்லா நன்மைகளையும் அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க? வாங்கி கொள்ளுகிறார்கள், பெற்றுக்கொள்ளுகின்றார்கள். மாறாக it is not yielding any fruit, எந்த பழத்தையும் அது திரும்பவும் கொடுக்கவில்லை, எந்த கனியும் அது கொடுக்கவில்லை. அப்ப ஆண்டவராகிய கடவுள் அந்த அத்திமரத்தை சபிக்கின்ற ஒரு காட்சி நம்மால் பார்க்க முடிகின்றது. அப்படியாக தான் இந்த லூக்கா எழுதிய நற்செய்தி நூல் இருபத்தி ஓராவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதிலிருந்து முப்பத்தி மூன்று அடங்கிய திருவார்த்தைகள் சொல்லுகின்ற பொழுது, அத்திமரம் உங்களுக்காக அந்த துளிர் விடுகின்ற ஒரு சூழ்நிலையை நீங்கள் காண்பீர்கள். எப்பொழுதெல்லாம் அது துளிர் விடுகின்றதோ அப்பொழுதெல்லாம் இறை ஆட்சியினுடைய அந்த வருகைக்காக நீங்கள் உங்களை ஆயத்தப்படுத்தி கொள்ள வேண்டும் என்கின்றதான ஒரு பேர் உண்மையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே நமக்கு சொல்லுகின்றார். அத்தி மரத்தையும் வேறு எந்த மரத்தையும் பாருங்கள், இஸ்ரவேல் மக்களையும் பாருங்க, மற்ற மக்களையும் நீங்க பாருங்க. அவர்களுடைய வாழ்விலே அந்த கனிகளை கொடுக்கின்ற வாழ்வை அவர்கள் வாழுகின்ற பொழுது அவர்கள் கனி கொடுக்கின்ற வாழ்வை வாழ வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய அனாதி தீர்மானமாக இருக்கின்றது. இன்றைக்கு நம்மையும் மற்ற பிற மக்களையும் பார்க்கின்ற பொழுது நாம் கனி கொடுக்கின்ற பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகிய கடவுள் இந்த நாளிலே நம்மை பார்த்து அழைக்கின்றார். அந்த கனிகள் எப்படிப்பட்டதான கனிகளாக இருக்க வேண்டும்? நாம் கனிகளை கொடுக்கின்ற பொழுது அந்த காலங்கள் எப்படிப்பட்டதான காலங்களாக இருக்கும் என்று சொன்னால், வசந்த காலம் வந்தாயிற்று என்று சொல்லி நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இஸ்ரவேல் மக்கள் மனம் திரும்பி கனிகளை கொடுக்கின்ற வாழ்வை அவர்கள் வாழுகின்ற பொழுது ஆண்டவருடைய வருகையானது நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப நாம் ஒவ்வொருவருமே மனம் திரும்பின பிள்ளைகளாக இன்றைக்கு கிறிஸ்துவினுடைய திருப்பெயரினாலே அடையாளப்படுத்தி கொண்டிருக்கின்றதான நாம ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்விலே மனம் திரும்புகின்ற அந்த வாழ்விற்குள்ளாக நாம் வாழ வேண்டும். மனம் திரும்பி ஆவிக்குரிய கனிகளை நாம் கொடுத்து அந்த ஆவிக்குரிய கனிகளின் வழியாக பிறர் பயனடைவதற்கு ஆண்டவர் இந்த நாளிலே நம்மை அழைக்கின்றார். அது வரைக்கும் நம்ம எதை குறித்து காத்திருக்கணுமா? ஆண்டவருடைய வருகைக்காக நாம் ஆயத்தப்பட வேண்டும். எல்லோருமே ஒருவரும் கெட்டு போகக்கூடாதபடிக்கு இல்ல, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவனவனோ அவன் கெட்டு போகக்கூடாதபடிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அவர் அன்பு கூர்ந்தார். ஒவ்வொருவரும் நாம் சுகமாக நலமாக கனிகளை கொடுக்கின்ற வாழ்வை வாழ வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய பிரியமாக இருக்கின்றது. ஆண்டவருடைய சித்தம் என்ன? நீங்களும் நானும் கனி நிறைந்த வாழ்வை வாழ வேண்டும் என்பதுதான். நாம் கனி கொடுக்கின்ற பிள்ளைகளாக இருப்பது ஆண்டவருடைய அனாதி சித்தமாக இருக்கிறது. அப்ப எல்லா மக்களும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கின்றதான எல்லா மக்களும் கனி கொடுக்க வேண்டும். அது வரைக்கும் நான் என்ன பண்ணுவேனா? காத்து கொண்டிருப்பேன். அப்ப எல்லோரும் கனி கொடுக்கின்ற பொழுது ஆண்டவராகிய கடவுள் அங்கே மிக அழகாக அந்த ராஜ்யத்தின் வருகையை நமக்கு சுட்டி காட்டி வருகின்றார் என்பதை சுட்டி காட்டுகின்றது. முப்பதாவது வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அவை தளிர்விடும் போது அதை பார்க்கும் நீங்களே கோடை காலம் நெருங்கிவிட்டது என்று அறிந்து கொள்ளுவீர்கள். அவ்வாறே இவை நிகழ்வதை காணும்போது இறை ஆட்சியும் நெருங்கிவிட்டது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.
இறையாட்சி நெருங்கிவிட்டது. The kingdom of God is near. பரலோக ராஜ்யம் என்பது சமீபமாய் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். அப்புறம் சொல்லும்போது சொல்றாரு, அனைத்தும் நிகழும் வரை, இவை எல்லாமே நிகழும் வரை. எதெல்லாம் நிகழும் வரை? இஸ்ரவேல் மக்கள், இயேசுவை ஏற்றுக்கொண்ட மக்கள் ஒவ்வொருவரும் கனி கொடுக்கின்ற வரைக்கும், இது எல்லாமே நிகழும் வரை இந்த தலைமுறை ஒழிந்து போகாது என்பதை நான் உங்களுக்கு உறுதியாக சொல்லுகின்றேன். சற்று யோசித்து பார்ப்போம். இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் காலை ஆறு முப்பது ஆறு மணியிலிருந்து ஆறு முப்பது மணி வரைக்கும் நம்ம இந்த லெந்து நாட்களிலே ஆண்டவருடைய திரு சன்னிதானத்தில் அமர்ந்து கடவுளுடைய வார்த்தைகளையும் ஆண்டவருடைய சித்தத்தையும் அவருடைய நம்முடைய வாழ்விலே கொடுக்க இருக்கின்றதான ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வதற்காக நாம் ஆண்டவருடைய திரு சன்னிதானத்திலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். இல்ல, நாம பெற்றுக்கொள்ளுகின்ற பிள்ளைகளாக இருக்கின்றோம். மாறாக நாம் கொடுக்கின்ற பிள்ளைகளாக இருக்கிறோமா? Are we giving any fruit? நாம் அந்த கனிகளை கொடுக்கின்ற தன்மைகளை படைத்தவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்று சொல்லி நம்மை நிறுத்தி அலசி ஆராய்ந்து பார்க்க இந்த நாளிலே கர்த்தர் நம்மை அழைக்கின்றார். அப்ப இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் எல்லோருமே கனி கொடுக்கின்ற வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா அப்படின்னு சொன்னீங்கன்னா அதற்குரியதான பதில் உங்களுக்கே தெரியும். இல்ல என்னை உட்பட, இல்ல நம் எல்லோரையும் உட்பட இந்த உலகத்திலே அதிகமாக இருக்கக்கூடியதான இந்த வேர்ல்டு லார்ஜஸ்ட் பாப்புலேஷன் எல்லோருமே இயேசுவானவர் விரும்புகின்ற கனிகளை கொடுக்கின்ற இறை மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா? ஆண்டவருடைய சித்தம் கனி கொடுக்கின்ற வாழ்வை நாம் வாழ்வதற்காக ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். அதனாலதான் சொல்றாரு, அந்த நிகழ்ச்சி நிகழ்கின்ற வரைக்கும் தலைமுறைகள் ஒழிந்து போகாது, ஆனால் என்னுடைய வார்த்தையோ ஒரு காலும் ஒழிந்து போகாது என்று சொல்லுகின்றார். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என்னுடைய வார்த்தை ஒருபோதும் ஒழிந்து போகவே மாட்டாது என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு நினைப்பூட்ட விரும்புகின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த காலை நேரத்திலே ஆண்டவருடைய திருப்பாதத்திலே அமர்ந்தவர்களாக, ஆண்டவரே, நான் இந்த அத்தி மரத்தின் போல என்னுடைய வாழ்விலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நான் நினைக்கின்றேன். என்னுடைய வாழ்விலே பாதுகாவலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நான் நினைக்கின்றேன். என்னுடைய வாழ்விலே சமாதானத்தை இளைப்பாற வேண்டும் என்று சொல்லி நான் விரும்புகின்றேன். இவை எல்லாவற்றையும் விரும்புகின்ற நான் திரும்பவும் கனி கொடுக்கின்ற வாழ்வை நான் வாழ வேண்டும் ஆண்டவரே, அப்படிப்பட்டதான வாழ்விற்குள்ளாக என்னை அர்ப்பணிக்கின்றேன் என்று சொல்லி கடவுளுடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்க இந்த நாளிலே நாம் அழைக்கப்படுகின்றோம்.